இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆளுநரிடம் மீனவ அமைப்பினர் மனு. புதுச்சேரியில் வெளியானது அஜித்தின் விடாமுயற்சி. கட் அவுட்டிற்கு பால் அபிஷேகம் செய்து கொண்டாடிய ரசிகர்கள். மத்திய பட்ஜெட் நகலை கிழித்து எரித்து அனைத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டம். தொழிலாளர்களுக்கு எதிரான விரோத போக்கிற்கு கண்டனம். தொழிலாளர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மத்திய பட்ஜெட்டின் நகலை எரித்து புதுச்சேரி அனைத்து தொழிற்சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் தொழிலாளர் விரோத 4 சட்ட தொகுப்புகளை திரும்பப் பெற வலியுறுத்தி மத்திய பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடத்தப்போவதாக புதுச்சேரி அனைத்து தொழிலாளர் சங்கத்தினர் அறிவித்திருந்தனர். அதன்படி இன்று புதுச்சேரி சுதேசி பஞ்சாலை அருகே ஒன்று திரண்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து மத்திய அரசின் பட்ஜெட் நகலை தீ வைத்து எரித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். கொழுந்துவிட்டு எரிந்த பட்ஜெட் நகலை போலீசார் தண்ணீர் ஊற்றி அணைக்க முயன்ற போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் போராட்டத்தின் போது சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
போராட்டம் இது போராட்டம், மத்திய அரசை கண்டித்து போராட்டம் இது போராட்டம்.
புதுச்சேரியில் நடிகர் அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் இன்று வெளியான நிலையில் அவரது ரசிகர்கள் கட்டவுட்டிற்கு பால் மற்றும் பீர் அபிஷேகம் செய்து ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர்.
நடிகர் அஜித் நடித்து 2 வருட இடைவெளிக்கு பிறகு வெளிவரும் படம் விடாமுயற்சி. இந்த படத்தை அவரது ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் படம் இன்று முதல் உலகம் முழுவதும் வெளியானது. புதுச்சேரியில் வழக்கம் போல் காலை 11 மணி முதல் காட்சி திரையிடப்பட்டது. புதுச்சேரியில் பல்வேறு திரையரங்குகளில் வெளியான இத்திரைப்படத்தை காண அவரது ரசிகர்கள் குவிந்தனர். குறிப்பாக அஜித் பேனருக்கு மாலை அணிவித்து பால், பீர் அபிஷேகம் செய்தும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தொடர்ந்து ஆட்டம் பாட்டத்துடன் பத்மபூஷன் அஜித் வாழ்க என கோஷமிட்டனர். புதுச்சேரி மாநிலத்தின் வருவாய் 7374 கோடி ரூபாயாக உயர்கிறது. முதல்வர் ரங்கசாமி கடந்த ஆண்டு 12,700 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டினை தாக்கல் செய்தார். அடுத்த பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கான பணிகளையும் புதுச்சேரி அரசு முடுக்கிவிட்டுள்ளது. பட்ஜெட் 12,700 கோடி ரூபாய்க்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் திருத்திய பட்ஜெட்டில் அரசின் செலவினம் உயர்ந்ததால் மாநில அரசின் பட்ஜெட்டும் 13,235 கோடியாக உயர்ந்துள்ளது. எனவே நடப்பாண்டு பட்ஜெட் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள சூழ்நிலையில் மாநில வருவாய் 7,374 கோடி ரூபாய் உயரும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இதற்கு ஏற்ப கடந்த மாதம் வரை 5,249 கோடி ரூபாய் வருவாய் சொந்த நிதி ஆதாரங்களில் இருந்து ஈட்டியுள்ளது. குறிப்பாக வணிக வரியில் 1,755 கோடி ரூபாய், கலால் வரியில் 1,185 கோடி ரூபாயும், போக்குவரத்து துறையில் 137 கோடி ரூபாயும், பதிவுத்துறையில் 75 கோடி ரூபாயும், வரியில்லாத ரசீதுகளாக 2,093 கோடி ரூபாயாகவும் என மொத்தம் 5,249 கோடியை ஈட்டியுள்ளது. மாநில அரசின் சொந்த நிதி ஆதாரங்களில் இருந்து கிடைக்கும் வருவாய் 7,373 கோடி ரூபாய் சுலபமாக எட்டிப்பிடிக்கும். கடந்த 2024-25 ஆண்டில் நிதி பற்றாக்குறையை சமாளிக்க வெளி மார்க்கெட்டில் இருந்து 1,616 கோடி ரூபாய், நிதி நிறுவனங்களிடமிருந்து 450 கோடி ரூபாய் கடன் வாங்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பெட்ரோல், டீசல் மீதான மதிப்புக்கூட்டு வரியை கடந்த மாதம் உயர்த்தியதை தொடர்ந்து அரசுக்கு 500 கோடி ரூபாய் கூடுதலாக வருமானம் கிடைக்கிறது.
இலங்கை அரசால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக மீட்க கோரி மீனவ அமைப்பினர் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தலைமையில் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளித்தனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழகம் மற்றும் காரைக்கால் மீனவர்கள் 13 பேரை கடந்த 27ஆம் தேதி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். மேலும் அப்பொழுது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 2 மீனவர்கள் காயமடைந்தனர். மேலும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்களை மீட்டுத் தரக்கோரி அவர்களின் உறவினர்கள் முதலமைச்சர் அமைச்சருக்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். மேலும் மீனவர்களை மீட்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கடிதமும் எழுதியிருந்தார். இந்த நிலையில் சிறையில் உள்ள மீனவர்களின் உறவினர்கள் மற்றும் மீனவ அமைப்பை சேர்ந்தவர்கள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தலைமையில் இன்று புதுச்சேரியில் உள்ள துணைநிலை ஆளுநரை சந்தித்து மீனவர்களை மீட்க கோரி மனு அளித்தனர். வன்கொடுமை பாதிப்பால் இறந்த கடலூர் வாலிபர் குடும்பத்திற்கு புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் 4,42,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது. கடலூர் அடுத்த வெள்ளப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் முத்து. கூலி தொழிலாளியான இவர் கடந்த மாதம் 8ஆம் தேதி புதுச்சேரி பாகூர் அடுத்த குருவிநத்தம் சித்தேரி அணைக்கட்டு அருகில் உள்ள தனியார் மதுபான பாரில் மது குடித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கிருந்த மற்றொரு தரப்பினருக்கும் முத்துவிற்கும் வாய் தகராறு ஏற்பட்டு தாக்கிக் கொண்டனர். இதில் படுகாயமடைந்த முத்து ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி 9ஆம் தேதி உயிரிழந்தார். முத்து வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு இறந்ததால் அரசின் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டோர் நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் 4,42,000 ரூபாய் நிதி உதவிக்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி இறந்த முத்துவின் மனைவி வகிதாவிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், MLA Bhaskar, துறை இயக்குநர் இளங்கோவன் உடனிருந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னி உள்ளிட்ட பயனாளிகளுக்கு ஆணை வழங்கும் நிகழ்ச்சி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னி ஆகியோர்கள் என மொத்தம் 100 பயனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான AK Sai J Saravanakumar கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் துணை இயக்குநர் பாலமுருகன், தொகுதி ஆய்வாளர்கள் மகேஸ்வரி, ஆஷா தேவி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் புருஷோத்தமன், ஆறுமுகம், பாலகுமார், தமிழரசன், சேகர், மணிகண்டன், முரளி, சிவகுரு, உலகு, பொன்னுசாமி உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பயனாளிகளுக்கும் அமைச்சர் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி ராமலிங்கபுரம் மற்றும் வைத்தியலிங்க செட்டியார் வீதிகளுக்கு 31 லட்சம் ரூபாய் செலவில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகராட்சி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முதலியார்பேட்டை, ராமலிங்கபுரம் மற்றும் வைத்தியலிங்க செட்டி வீதிகளுக்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைத்தல் பணிக்கு 31,52,850 ரூபாய் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதுச்சேரி நகராட்சி சார்பில் பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் 2023-24 கல்வியாண்டு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சியை பெற்று சிறந்த சாதனை புரிந்தமைக்காக சிறந்த மேல்நிலை பள்ளிக்கான விருதை கரிக்கலாம்பாக்கத்தில் இயங்கி வரும் SRK மேல்நிலைப் பள்ளிக்கு குடியரசு தின விழாவில் மேதகு துணைநிலை ஆளுநர் டாக்டர் திரு கைலாஷ்நாதன் அவர்களின் திருக்கரங்களால் புதுச்சேரியின் இளம் கல்வியாளராக திகழும் SRK மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் டாக்டர் திரு டி மகேந்திரன் அவர்களுக்கு வழங்கினார். கல்வி வரலாற்றில் 24 ஆண்டுகளை வெற்றிகரமாக கடந்து 25ஆம் கல்வியாண்டை சாதனை வெள்ளி விழா ஆண்டாக தடம் பதித்து நகர்ப்புறத்திற்கு இணையான கல்வியை கிராமப்புறத்திலும் வழங்கும் தலைச்சிறந்த பள்ளி என்ற பெருமைக்குரிய SRK மேல்நிலைப் பள்ளி மாநிலத்தின் சிறந்த பள்ளிக்கான விருதை பெறுவதற்கு பங்காற்றிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் மற்றும் பள்ளி ஊழியர்களுக்கும் என அனைவருக்கும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆளுநரிடம் மீனவ அமைப்பினர் மனு. புதுச்சேரியில் வெளியானது அஜித்தின் விடாமுயற்சி. கட் அவுட்டிற்கு பால் அபிஷேகம் செய்து கொண்டாடிய ரசிகர்கள். மத்திய பட்ஜெட் நகலை கிழித்து எரித்து அனைத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டம். தொழிலாளர்களுக்கு எதிரான விரோத போக்கிற்கு கண்டனம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.